SATHYAMITHRAN விரைவு செய்திகள். வாசிப்பது தீபா சுந்தர். தஞ்சை மாவட்டம் பேராவூரணி வட்டம் திருவத்தேவன் ஊராட்சி மந்திரிப்பட்டினம் காலனி கிராமத்தில் சுமார் 80 குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். அவர்கள் அனைவரும் ஒன்று கூடி கீழ்க்கண்ட அடிப்படை தேவைகளான கோரிக்கைகளை அரசு செய்து தராததை கண்டித்து எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக அறிவித்துள்ளனர். திருவத்தேவன் ஊராட்சி மந்திரிப்பட்டினம் காலனி காட்டான் துறைமுகம் கடற்கரைக்கு செல்ல சுமார் 1 கிலோமீட்டர் தூரம் சென்றுதான் கடல் தொழில் செய்யும் சூழ்நிலையில் மீனவர்கள் உள்ளனர். இந்த மண் சாலையில் மழை நேரங்களில் இருசக்கர வாகனங்களிலோ அல்லது நடந்து செல்லவோ முடியவில்லை. காரணம் மழை பெய்தவுடன் சகதியாகவும் மண் வழுக்கி நடந்து செல்ல முடியாத சூழ்நிலையிலும் இருந்து வருகிறது. மேலும் பிடித்த மீன்களை தெருவிற்கு கொண்டு வர முடியாத அவல நிலையிலும் இருக்கிறோம். எங்களுக்கு சாலை அமைத்து தரக்கோரி பல முறை அரசு அதிகாரிகளிடமும் அரசியல்வாதிகளிடமும் மக்கள் பிரதிநிதிகளிடமும் மனுக்கள் நேரிலும் தபால் மூலமாகவும் கொடுத்து எந்த நடவடிக்கையும் இல்லாமல் ஏமாற்றப்பட்டு பாதிப்படைந்துள்ளோம். நாங்கள் 4-5 தலைமுறைகளாக சுடுகாடு அமைத்து இறந்தவர்களை புதைத்தும் எரித்தும் வருகிறோம். அந்த சுடுகாட்டிற்கு பாதையும் இல்லை, தகன மேடையும் இல்லை. மழை நேரங்களில் சகதியிலும் தண்ணீரில் மிதந்தும் பிணத்தை கொண்டு செல்லும் அவல நிலையில் உள்ளோம். எங்களுக்கு தகன மேடை அமைத்து தர வேண்டும். எங்கள் தெருவிலிருந்து சுமார் 50 குழந்தைகள் 2 கிலோமீட்டர் தூரம் பால்வாடி சென்று படித்து வருகின்றனர். கடற்கரை சாலை வழியாக செல்ல வேண்டியதால் விபத்துகள் ஏற்படும் சூழ்நிலை உள்ளது. அதனால் பெற்றோர்கள் குழந்தைகளை கொண்டு போய்விட்டு பிறகு அழைத்து வர வேண்டி இருப்பதால் வேலைக்கு செல்ல முடியாத சூழ்நிலையில் இருக்கிறோம். ஆகவே எங்கள் தெருவிற்கு பால்வாடி அமைத்து தர வேண்டும். இந்த 3 அடிப்படை தேவைகளையும் தமிழக அரசு இதுவரை செய்து தரவில்லை. இனியும் செய்து தராவிட்டால் நடைபெற இருக்கும் சட்டமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக நிர்வாக கமிட்டி தலைவர் மு. ராமமூர்த்தி, சேதுபா வாசத்திரம், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஒன்றிய செயலாளர் வி. தட்சிணாமூர்த்தி, கடல் கூட்டுறவு சங்க தலைவர் மு. பாண்டியராஜன், பி. சுப்பிரமணியன், ஆ. செல்வம், மு. ரவிச்சந்திரன், தோ. சங்கிலிமுத்து உள்ளிட்ட கிராம மக்கள் அறிவித்துள்ளனர். SATHYAMITHRAN செய்திகளுக்காக முனைவர் வேத குஞ்சருளன்.
நாலாவது கரண்ட்டு அறவே பல்பு இல்லை இங்கே. இது போஸ்ட் மரம் இருக்குது, வரிசையாக 5-6 போஸ்ட் மரம் இருக்குது, இது வரையும் லைட் போடலை. கேட்டாக்கா அரசு கவனத்தில் எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. அதையும் இதான் அரசு கோரிக்கையாக வச்சு எங்களுக்கு செஞ்சு தரணும்.
பால்வாடிக்கு போகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. பால்வாடி வசதி எங்களுக்கு எதுவுமே கிடையாது. குழந்தைங்க பால்வாடிக்கு இங்கேருந்து போகிறதுக்கு 1 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் இருக்குது. எங்களுக்கு நாங்களே கொண்டு விட வேண்டியா இருக்குது, நாங்களே கூட்டிகிட்டு வர வேண்டியா இருக்குது. அதனால எங்களுக்கு வேலை வந்து ரொம்ப பாதிக்குது. குழந்தைங்க தனியாக போக சொல்கிறதுக்கும் பயமாக இருக்குது. பைபாஸாக இருக்கிறதுனால குழந்தைங்க அடிபட்டுதா என்னென்னு பயமாக இருக்குது. அதுக்காக எங்களுக்கு அவசியமாக எங்களுக்கு பால்வாடி ஏற்பாடு கொடுக்கணும் ஐயா. உங்களுக்கு ரொம்ப நன்றி.
நான் சேதுபாவாசத்திரம் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியோட ஒன்றிய செயலாளர் பேசுகிறேன். இங்கே ஒரு 4 தலைமுறையாக இங்கே எல்லோரும் குடி கொண்டு வந்திருக்காங்க. அந்த குடிகள் எல்லாமே மீனவர்கள் தான். இந்த மீனவர்கள் கடற்கரைக்கு போக சாலை இல்லை, அவங்களை இறந்தால் கொண்டு போகிறதுக்கு மைதானம் இல்லை, அதுக்கு போக வழி இல்லை. ஆனால் அவங்களுடைய குழந்தைகள் படிக்கிறதற்கு ஒரு படிப்பகம் இங்கே கிடையாது. இது எல்லாமே அரசு கவனத்துக்கு சென்று நாங்கள் மனு இல்லை. அதனால் ஒரு 5 கோரிக்கைகளை அரசுக்கு முன்வைத்து இந்த கிராமத்தின் சார்பில் இந்த பதிவிடுகிறோம். முதல் கோரிக்கை, எங்களுடைய வாழ்வாதாரம் மீன்பிடி. இந்த மீன்பிடி செல்வதற்கு சரியான வசதிகள் இல்லை, சாலை வசதி இல்லை, மழைக்காலங்கள் வந்தால் அங்கே தங்குவதற்கு கட்டிடங்கள் இல்லை, வசதி இல்லை. ஆனால் அடுத்து இரண்டாவது மைதானக்கரை. நாங்கள் இறந்தால் எங்களை அடக்கம் செய்வதற்கு ஒரு நல்ல மைதானக்கரை இல்லை. அந்த மைதானக்கரைக்கு செல்வதற்கு வழி இல்லை. எங்களை தகனம் செய்வதற்கு ஒரு கொட்டகை அமைத்து தர வேண்டும் என்று பலமுறை நாங்கள் மனு கொடுத்திருக்கிறோம். அந்த மனுவும் ஏற்கப்படவில்லை. மூன்றாவது பால்வாடிகள். எங்கள் பிள்ளைகள் இங்கிருந்து 2 கிலோமீட்டர் தூரம் அது பால்வாடிக்கு செல்ல வேண்டும். அதை அழைத்து செல்வதற்கு ஒரு பெண் தாயார் இருக்க வேண்டும். அதை அழைத்து கொண்டு திருப்பி வருவதற்கும் ஒரு ஆள் வேண்டும். அதனால் இந்த வசதிகள்லாம் எங்கள் செய்து தராமல் அரசு எங்களை புறக்கணிக்கிறது. அந்த பட்சத்தில் இப்போ வருகின்ற எலெக்ஷன்லேயே நாங்கள் இந்த கிராமமெல்லாம் ஒன்று சேர்ந்து எலெக்ஷனை புறக்கணிப்போம் என்று ஒரு தீர்மானம் இட்டிருக்கிறோம்.
எங்களது கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லை என்றால் வரும் தேர்தலை நாங்கள் புறக்கணிக்க உள்ளதாக உள்ளோம்.
தீர்மானம்.